ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். ஒரு வஸ்துவையோ ஒருவரையோ நாம் பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா அப்படி பிடிப்பதற்கான உபகரணமாக வலை என்பது பயன்படுத்தப்படும். அதுதான் லோக வழக்கமான ஒரு பிரசித்தமான ஒரு முறை. இங்கே ஆண்டாள் நாச்சியாரும் நம்மாழ்வாரினுடைய அருளை செயல் அனுபவ பாசுரத்தை எடுத்துக்கொண்டு இன்று ஒரு அனுபவம் வலையை குறித்தே எம்பெருமானினுடைய திருக்கண்கள் என்கின்ற வலை, அதை எப்படி ஆண்டாள் நாச்சியாரும் நம்மாழ்வாரும் நமக்கு இங்கே காட்டுகின்றார்கள் என்பதை கூடியிருந்து அனுபவிப்போம். நாச்சியார் கார்த்தன் கமல கண்ணென்னும் நெடுங்கயிறு படுத்தினான் அப்படின்னு சொல்றாள். காளமேகம், குளிர்ந்த மேகத்திலே இரண்டு தாமரை புஷ்பங்கள் பூர்த்தது போலே இருக்கின்றதாம் எம்பெருமானினுடைய திருக்கண்கள், நயனங்கள். அப்பொழுது அலர்ந்த செவ்வரி ஓடி இருக்கின்ற, பறந்து விரிந்திருக்கின்ற வாத்சல்யத்தையே சொரியக்கூடியதான திருக்கண்கள் என்கின்ற நெடும் கயிறு. இந்த நெடும், நெடிமையான, நெடுமையான அப்படிங்கிற சப்தத்துக்கு நெடுமாலே என்கின்ற பதத்தினுடைய அர்த்தத்தையும் நாம் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். நெடுமாலேன்னு சொன்னா நெடிய காதல் கொண்டவன், அளவிட்டு சொல்ல முடியாது. எப்படி எம்பெருமானினுடைய அத்தனை வஸ்துக்களுமே அளவிட்டு சொல்ல முடியாதோ, அவனுடைய ஆசிரித ரக்ஷண பாரிப்பு என்பதை அளவிட்டு சொல்ல முடியாதோ, அதுபோலே அடியார்களிடத்திலே அவன் இருக்கக்கூடிய பக்ஷபாதம், அவன் வைத்திருக்கக்கூடிய பக்ஷபாதம், அவன் இருக்கக்கூடிய காதல், அடியார்களிடத்திலே இருக்கக்கூடிய காதல் என்பதை அளவிட்டே சொல்ல முடியாது என்பதனாலே அந்த நெடிய நெடு அப்படிங்கிற சப்தத்தை நமக்கு ஆழ்வார்கள் இங்கே காட்டுகின்றார்களாக. நெடு மாலே, நெடுமையான காதல் கொண்டவன், நெடிய காதல் கொண்டவன் ஆசிரிதர்களிடத்திலே அப்படின்னு சொல்றோம். அதுபோலே நெடும் கயிறு அப்படின்னா அந்த கயிறு பரமபதம் தொடங்கி இங்கே நாம் இருக்கும் இந்த விபூதி தேச பிரதேச பரியந்தம் அந்த கயிறு பெரிய பாசம் அப்படின்னு சொல்றோம், பாச கயிறுன்னு சொல்றோமே, அது போல பெரிய பாச வலையை விரித்து துழாவிக் கொண்டே இருக்கின்றானாம். ஏதாவது ஒரு உத்தம ஜீவன் அகப்பட மாட்டானா, அகப்பட மாட்டானான்னு. ஆக அப்ப பரமபதம் தொடங்கி இங்கே நாம் இருக்கும் இந்த பிரதேசம் பரியந்தம்னா எவ்வளவு நெடுமையான கயிறாக இருக்க வேண்டும். அப்படி அந்த கமல கண் அப்பொழுது அலர்ந்த காளமேகத்துல இரண்டு பூக்கள் பூத்தது போல இருக்கக்கூடிய கண் என்னும் நெடும் கயிறு, பெரிய பாச கயிற்றாலே நான் அகப்பட்டேன். அந்த கயிற்றை காட்டினான், என்னை அகப்படுத்தி கொண்டான். கார்த்தன் கமல கண்ணென்னும் நெடுங்கயிறு படுத்தி என்னை ஈர்த்து கொண்டான், என்னை அவனுக்கே என்று என்னை அடிமையாக்கி கொண்டான். அந்த கண்கள் என்னும் நெடுங்கயிறு என்னை அவனுக்கே என்று அடிமை கொண்டு விட்டது. அவனை கண்டீரா கண்டீரான்னு கேட்க, கண்டோமே கண்டோமே, பிருந்தாவனத்திலே கண்டோமே, வன் துவராபதி மன்னனை கண்டோமே, எங்கள் கண்ணனை கண்டோமே. எப்படி? போர்த்த முத்தின் குப்பாய புகர்மால் யானை கன்றே போலே. அப்பொழுது அரும்பின துளி, வியர்வை துளிகள் அரும்ப முத்து கோர்த்தது போலே இருக்க யானை குட்டி போலே நடந்து வரக்கூடியவனை பிருந்தாவனத்திலே, பிருந்தாவன தேசத்திலே நாங்கள் கண்டோமேன்னு சொல்றது போலே. ஆக என்னை தனக்கே என்று அடிமைப்படுத்தி கொண்டது இந்த கண் என்னும் வலையே, நெடும் கயிறு என்கின்ற பாசத்தாலேன்னு நாச்சியாரினுடைய வாக்கு. அதையே நம்மாழ்வார் வன்துவராபதி மன்னன் மணிவண்ணன் வாசுதேவன் வளையுளே என்று சொல்றார். வாசுதேவன் வன் துவராபதி மன்னன் மணிவண்ணன், நீல ரத்னம் போல இருக்கக்கூடியவன், கருமாணிக்கம், என் கருமாணிக்கம்னு சொல்றார்கள். என் கருமாணிக்கம் போல இருக்கக்கூடியவன், காளமேகம் போன்றவன், கடல் நிறத்தான், அப்படிப்பட்ட வாசுதேவன் என்கின்ற வலைக்குள்ளே நான் அகப்பட்டேன். இதுக்கு ரெண்டு அர்த்தம் சொல்லலாம். வாசுதேவன் ஆகிற வலை, வாசுதேவனே வலையாக வாசுதேவனுடைய வலையிலே அகப்பட்டேன். அவனுடைய திருநோக்கு என்கின்ற அந்த நோக்குக்கு நான் அகப்பட்டு விட்டேன். அந்த நோக்காலே என்னை அவனுக்கு என்றே எழுதி கொண்டான், அந்த நோக்குக்கு நான் அகப்பட்டு விட்டேன் அப்படின்னு இந்த இடத்திலே காட்டுறார். ஆக வன் துவராபதி மன்னனான வாசுதேவன் ஆகிற வலை, வாசுதேவனுடைய வலையிலே நான் அகப்பட்டேன். இதே நாச்சியார் மற்றொரு பாசுரத்திலேயும் பால் ஆலையில் துயில் கொண்ட பரமன் வலைப்பட்டிருந்தேனை என்னும் சொல்றாள். ஆக பால் ஆலையிலே அப்பொழுதோ தளிர்த்திருந்த ஆலந்தளிரிலே துயில் கொண்டு எழுந்தருளி யோகு செய்வான் போலேன்னு சொல்றபடிக்கு எழுந்தருளி இருந்த பரமன் வலை, பரமனான பரபுருஷனான பரபிரம்மமான எம்பெருமான் என்கின்ற வலையிலே நான் அகப்பட்டு விட்டேன். அப்போ அதே அர்த்தம், வாசுதேவன் ஆகிற வலை, பரமனாகிற வலை, வாசுதேவனுடைய வலை, அதே போலே பரமனுடைய வலை என்ன ரெண்டுக்கும் ஒரே சாமியமான அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதே போலே மற்றொரு இடத்திலேயும் என்ன சொல்றாள், சிந்துர செம்பொடி போல் திருமாலிரும் சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பறந்துட்டனவால்னு சொல்லக்கூடிய அந்த பாசுரத்திலே சுந்தர தோளுடையான் சுழலையில் நின்று உய்துங்கொளோன்னு. இப்போ இதெல்லாம் கமலக்கண்ணென்னும் நெடுங்கயிறு வலை வலைன்னு சொன்னார். இது சுந்தர தோளுடையானினுடைய சூழ்ச்சி வலையிலே நான் அகப்பட்டு விட்டேன். பொதுவாக வலையிலிருந்து வெளிவருவது அப்படிங்கிறதே மிக கடினமான காரியம். அதுவும் இது சூழ்ச்சி வலை. சுந்தரத்தோளுடையான் சுந்தர பாகுவான அழகான திருத்தோள்களை கொண்ட எம்பெருமானினுடைய வலையிலே அகப்பட்டு விட்டேனே, இனி மீள்வது அப்படிங்கிறது சாத்தியமானா சாத்தியமே இல்லை என்று இப்படி மூன்று விதமான வலையை இவளும் சொல்லி இவளோடு அதே அர்த்தத்தை சொல்லும்படியான அருளிச்செயல் அனுபவமாக நம்மாழ்வார் பாசுரத்தை அர்த்தத்தையும் பார்த்தோம். இதற்கு இந்த பாசுரத்திற்கு கார்த்தன் கமல கண்ணென்னும் நெடுங்கயிறு அப்படிங்கிற பாசுரத்திற்கு ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர் அபிநயம் பிடித்து காட்டும் பொழுது வலையாக அபிமானித்து அபிநயம் செய்ய அங்கே எழுந்தருளி இருந்த எம்பெருமானார் திருக்கண்களை காட்டினாராம். சொல்லார் தமிழொரு மூன்னும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறி யாவும் தெரிந்தவன் என்று ராமானுஜரை கொண்டாடுகின்றோம். அப்படி தமிழ் மூன்றும்னு சொல்லும் பொழுது இயலிசை நாடகம் அதன் வடிவாகவே நமக்கு இங்கே ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர் அபிநயித்து காட்டும் பொழுது இங்கே எம்பெருமானார் எழுந்தருளி இருந்து இப்படி அபிநயிக்க வேண்டும்னு திருக்கண்களை காட்டினார் என்பதும் ஒரு ஐதீகம் சொல்லப்படுகின்றது. ஆக சுவாமி எம்பாரும் சுவாமி எம்பெருமானாரும் அபிநயித்து காட்டக்கூடிய பாசுரங்களிலே அவர்களினுடைய பங்கு அப்படிங்கிறது அவர்களுடைய அந்த பொருள் உணர்ந்து சொல்லக்கூடியது, எடுத்து சொல்வது என்பதை பல பாசுரங்களிலே அபிநயிக்கக்கூடிய பாசுரங்களிலே அரையர் அபிநயம் செய்யக்கூடிய பாசுரங்களிலே நாம் இன்றும் அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வலையுள்ளே அகப்பட்டவர்களை அவ்வளவு சுலபமாக சாதாரண லோக வலையிலே அகப்பட்டவர்களை நாம் எடுப்பது என்பதே மிக துர்லபம்னு சொல்லும் பொழுது, கடினம்னு சொல்லும் பொழுது, வாசுதேவன் மணிவண்ணன் பரமன் சுந்தரத்தோளுடையானுடைய வலையிலே அகப்பட்டவர்கள் என்பவர்கள் நிச்சயம் மீள்வதற்கு இல்லை. அந்த வலையிலிருந்து மீட்டு அவனே அவனிடத்திலே சேர்த்து கொள்ள வேண்டியதுதான் ஒரே வழி அப்படின்னு இன்று ஒரு ஆச்சரியமான அருளி செயல் அனுபவம். நாச்சியாரினுடைய பாசுர வாக்கியங்களையும் நம்மாழ்வாரினுடைய வாக்கியத்தையும் இன்று நாம் அனுபவித்தோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.